இனி உங்கள் வீடு, கிச்சன் எல்லாமே பளிச்சுன்னு இருக்க இந்த ஒரு பொருள் உங்கள் கையில் இருந்தால் போதும். இனி அடுப்பு துடைக்க கறி துணியோ பழைய துணியோ தேவையே இல்லை. இன்றைக்கி ரொம்ப useful ஆன நிறையா டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களோட கஷ்டமான வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் ஐடியா கண்டிப்பாக இது தேவைப்படுங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதனால உங்கள் காசுமே மிச்சமாகும். ஒரு சின்னதாக பவுலோ ஒரு டப்பாவோ எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கேரி பேக்கை இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. பொதுவாக நம்ம வீட்டில் மீன், சிக்கனு அப்படின்னு ஒரு சில பதார்த்தங்கள் செஞ்சோன்னா எண்ணெயில் பொரிப்போம். அப்படி பொரிக்கிற எண்ணெயை ரெண்டு மூணு முறைக்கு மேலே யூஸ் பண்ண மாட்டோம். மீதமாகிற எண்ணெயை குப்பை டப்பாலையோ சிங்க்லேயோ ஊற்றாமல் இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணுங்கள். குப்பை டப்பாவில் ஊற்றுனீங்கன்னா குப்பை டப்பாவே வீணாக போயிடும். அதுபோல் சிங்கில் ஊற்றுனீங்கன்னா சிங்க்கு சீக்கிரம் அடைப்பட்டுருங்க. இதனால நம்மளோட சிங்கை ரிப்பேர் பண்ணுறதுக்கு அடிக்கடி நம்ம ஆளை கூப்பிடுறதா இருக்கும். அதுக்கு பதிலாக இது போல் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு குப்பையில் தூக்கி போடுங்க, ரொம்பவே useful ஆக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் வீட்டில் பஜ்ஜிலாம் செய்ய போகிறீங்கன்னா இந்த மூணு டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப useful ஆக இருக்குங்க. பொதுவாக நம்ம வீடுகளில் பஜ்ஜி செஞ்சோன்னா பஜ்ஜி நல்லா சாஃப்டாக வரதுக்கும் நல்லா புசு புசுன்னு உப்பி வரதுக்கும் அதில் கொஞ்சமாக இட்லி தோசைக்கு அரைச்சி வச்சா மாவு சேர்த்துக்கோங்க. அதே போல் பஜ்ஜி சாப்பிடும்போது சீக்கிரம் டைஜஷன் ஆகிறதுக்கு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யணும். கொஞ்சம் நிறையா மாவுலாம் எடுத்தோன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். பஜ்ஜி சட்டுன்னு போடுறதுக்கு மாவை குயிக்காக மிக்ஸ் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரை இது போல் பயன்படுத்துங்க. மாவை நீங்கள் தண்ணி ஊற்றி லேசாக கலந்தாலே போதுங்க. மாவு நல்லா மிக்ஸ் ஆகணும்னு அவசியம் இல்லை. தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லை. இது போல் மாவை லேசாக தண்ணி விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் மாவை நல்லா கலக்கலாம் இல்லை, அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சியை ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. இதில் கட்டி கிட்டி எதுவும் இருக்காது. மாவு ரொம்ப திக்காக இருந்தால் தண்ணி மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் பவுலில் ஊற்றாமல் நல்லா நீளமாக இருக்கிற பெரிய டம்ளரில் ஊற்றிக்கோங்க. டம்ளரில் ஊற்றின பஜ்ஜி மாவை நீங்கள் வாழைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம்னு எதுனாலும் முக்கி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம மிக்சியில் அரைச்சிருக்கிறதுனால, இட்லி மாவில் சேர்த்துருக்கிறதுனால பஜ்ஜி வழக்கத்தை விட நல்லா புசு புசுன்னு உப்பி வருங்க. கண்டிப்பாக ஒரு முறை இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப குயிக்காகவும் செய்யலாம். அடுத்த ஐடியா, நம்ம இந்த மாதிரி வேக வச்ச முட்டையில் ரெசிபி ஏதாவது செய்கிறோன்னா அந்த டைமில் இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். முட்டையை நீங்கள் ரெண்டாக கட் பண்ணணும் அப்படின்னா கத்தி யூஸ் பண்ணாதீங்க. கத்தி யூஸ் பண்ணும்போது மஞ்சள் கரு ஈவனாக உங்களுக்கு கட் ஆகாது. அதுக்கு பதிலாக மெலிசாக இருக்கிற நூல் பயன்படுத்துங்க. அந்த நூல் பயன்படுத்தி நீங்கள் வெட்டி எடுக்கும்போது முட்டை ஈவனாக கட் ஆகும், மஞ்சள் கருவும் ஈவனாக கட் ஆகும். உங்கள் வீட்டில் புதுசாக அரிசி வாங்கியிருக்கிறீங்க, எத்தனை விசில் விடணும்னு குழப்பமாக இருக்குது.
இல்லைனா பிகினராக இருக்கீங்க, எப்படி வச்சாலும் அரிசி குழஞ்சி போயிடுது, சாப்பாடு ஒழுங்காக வேக மாட்டேங்குது அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு அரிசியும் தண்ணியும் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற குக்கர் எடுத்துக்கோங்க. அரிசி போட்ட பாத்திரம் இந்த குக்கருக்குள்ளே கரெக்டாக போகணும். குக்கர் உள்ள கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பாத்திரத்தை வச்சிடலாம். பாத்திரத்துக்கு கண்டிப்பாக ஒரு மூடி போடணும். இப்போ இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. குக்கரில் வெயிட் உடனே போடக்கூடாது. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஆவி வந்த பிறகு அந்த இடத்துல வெயிட் போடுங்க. இப்போ வெயிட் போட்ட பிறகு உடனே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். அடுப்பில் குக்கர் வச்ச உடனே ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெயிட் போட்ட உடனே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் விசில் விடுங்கங்க. குறைஞ்சது மூணுலேருந்து நாலு விசில் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த சாப்பாடு நல்லா பொல பொலன்னு உதிரியாக இருக்கும். ரொம்ப குழஞ்சி போயும் இருக்காது, அதே சமயத்தில் வேகாமலும் இருக்காது. சோறு வடித்தா எப்படி இருக்குமோ அது போல் இருக்கும். நிறைய பேர் வீடுகளில் அடுப்பு துடைக்கிறதுக்குன்னு தனியாக துணி வச்சுருப்போம். குழந்தைங்களோட பழைய டிஷர்ட்டு, பழைய துணி அப்படின்னு துணியாக எடுத்து வச்சுருப்போங்க. இந்த மாதிரி துணி யூஸ் பண்ணும்போது அடுப்பை ஒரு முறை தொடச்சிட்டு அப்படியே வச்சுட்டோன்னா அந்த துணியில் ஒரு விதமான கெட்ட வாடை வீசுங்க. இது இல்லாமல் நிறைய பேர் இதுக்குன்னு கிளாத்தெல்லாம் காசு செலவு பண்ணி வாங்குவோம். அப்படி நீங்கள் காசு செலவு பண்ணி கிளாத்தெல்லாம் வாங்காதீங்கங்க. எப்படி நீங்கள் பண்ணாலும் இந்த மாதிரி துணியில் ஒரு விதமான கெட்ட வாடை இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன தான் நம்ம நல்லா வாஷ் பண்ணாலும் அந்த நாத்தம் போகவே போகாது. அதில் இருக்கிற அந்த பிசுக்குத்தன்மையும் போகாது. இனி பழைய துணியை தூக்கி குப்பையில் போடுங்கங்க. துணிக்கு பதிலாக இந்த மாதிரி ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடையவே கிடையாது. நம்ம சேனலில் அதிகமாக ப்ரொமோஷன்லாம் இருக்காதுங்க. ஆனால் எனக்கு இந்த ப்ராடக்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இதை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு இந்த வீடியோ ரெடி பண்ணேன். நிறைய பேர் இதை யூஸ் பண்ணுறாங்க. இது ரொம்ப வைரலான ப்ராடக்ட்டும் கூட. இந்த ஒரு ப்ராடக்ட் உங்ககிட்ட இருந்ததுன்னா அடுப்பு மட்டும் இல்லைங்க, நிறையா விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். அது என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல அடுப்பு தாங்க. நம்ம சமையல் வேலையெல்லாம் முடித்த பிறகு இதுக்குன்னு நீங்கள் லிக்விட் எதுவும் ஊற்ற தேவையில்லைங்க. வெறும் தண்ணியை தெளிச்சுட்டு இந்த டிஷ்யூ வச்சு தொடச்சாலே போதும். அடுப்பு சும்மா பள பளன்னு இருக்குங்க. அடுப்பு மட்டும் இல்லைங்க, நம்ம வேலையெல்லாம் முடித்த பிறகு கவுண்டர் டாப்பு அப்படின்னு கிச்சனில் இருக்க எல்லா ஏரியாவையும் இந்த டிஷ்யூ வச்சு ஈஸியாக தொடச்சி எடுக்கலாம். குழந்தைங்க தரையில் ஏதாவது கொட்டிட்டாங்க, அந்த இடத்த க்ளீன் பண்ணணுன்னாலும் இந்த டிஷ்யூவை பயன்படுத்தலாங்க. அதே போல் இதில் எவ்வளோ அழுக்கு கரை இருந்தாலும் இதை ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். நம்ம வீட்டில் இருக்கிற மிக்சியை துடைக்கிறதுக்கு, நம்ம வீட்டில் தூசி படிஞ்சு இருக்கிற டேபிள், ஃப்ரிட்ஜு, டிவி அப்படின்னு எந்த இடத்துலனாலும் ஈஸியாக இதை பயன்படுத்தி தொடச்சி எடுக்க முடியும். இது சூப்பராக உங்களுக்கு க்ளீன் பண்ணி தரும். க்ளீன் பண்ண பிறகு இதை தூக்கி குப்பையில் போட்டுடலாமான்னா கண்டிப்பாக கிடையாது. இதை மறுபடியும் நீங்கள் அலசிட்டு வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். நூறு முறைக்கு இதை நீங்கள் அலசி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். அதனால் ஒரு துணி எடுத்தீங்கன்னா ரொம்ப நாள் யூஸ் ஆகும். இந்த மாதிரி நம்ம கிச்சனில் டைல் ஏரியா, மூலை முடுக்கு பகுதியிலலாம் எண்ணெய் பிசுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை நீங்கள் துணி வச்சு தொடச்சி எடுத்தீங்கன்னா அந்த துணியே வீணாக போகும். அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக க்ளீனும் ஆகும், உங்கள் வீடும் பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி அழுக்கு, பிசு பிசுப்பு, எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் இருந்தால் அதை எடுக்கிறதுக்கு இது போல் எண்ணெயை யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் எடுத்திருக்கிறது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக பலகாரங்கள் பொரித்து மீதமாகி வேஸ்ட்டாக தூக்கி ஊற்றுற எண்ணெய் கூட பயன்படுத்தலாம். இந்த எண்ணெய் கூட இந்த ஒரு பொருள் சேருங்க. அது என்னென்னா பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் தாங்க. இந்த எண்ணெய், பாத்திரம் தேய்க்கிற லிக்விட், இது எல்லாமே உங்களோட தேவைக்கு தகுந்தா போல் நீங்கள் எடுத்துக்கணும். நான் இப்போ ரெண்டுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நுர பொங்கி வர மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மேஜிக்கான லிக்விட் ரெண்டு விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். உங்கள் வீட்டு கிச்சனில் எண்ணெய் பிசுக்கு போல் அங்கங்கே பிசு பிசுப்பாக இருக்கிற இடங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். ஜன்னல் கம்பிலாம் ரொம்ப பிசு பிசுன்னு இருந்தால் அந்த இடத்துல இந்த லிக்விடை நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதனால ஜன்னல் கம்பி துருப்பிடிக்காமலும் இருக்கும், அதில் இருக்கிற பிசுக்கும் நொடியில் க்ளீன் ஆகும். அதே போல் இதை இன்னொரு விஷயத்துக்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது என்னென்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ஐடியாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, இந்த வீடியோ useful ஆக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கட்டும். நீங்களே பாருங்கள், நான் ஒரு மணி தொடச்சி தான் பண்ணேன், அழகாக க்ளீன் ஆகிடுச்சு. நீங்கள் கேட்கலாம், இதில் ஏன் எண்ணெயும் இந்த லிக்விடும் யூஸ் பண்ணுறீங்க, வெறும் சோப்பு லிக்விடாக தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணாலே க்ளீனாக போகுமேனு. அப்படி நம்ம செய்யும்போது அந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணியாக, சோப்பு தண்ணியாக சொதா சொதான்னு இருக்கும். மறுபடியும் கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதா இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அது ஈஸியாக க்ளீனும் ஆகும், அந்த இடமும் நொடியில் பளிச்சுன்னு இருக்கும். இது ரொம்ப சிம்பிளான மெத்தடு, ஈஸியான மெத்தடு கூடங்க. பாருங்கள், கிச்சன் டைல் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சுன்னு. இன்னொரு இடம் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அது ஒன்றுமே இல்லை. உங்கள் வீட்டில் இருக்க மரத்திலான கதவு, பீரோ, சோஃபா இந்த மாதிரி ஏரியாக்கள் பழசாயிருச்சு, ஷைன் கம்மியாக இருக்குதுன்னா இது போல் இந்த லிக்விடை மேக் பண்ணி க்ளீன் பண்ணுங்கள். எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணது beeco வோட இந்த டிஷ்யூ தாங்க. இந்த டிஷ்யூவில் பாருங்கள் எவ்வளோ அழுக்கும் பிசு பிசுப்பும் இருக்கும்னு. இப்போ இதை நான் க்ளீன் பண்ணியும் காட்டுறேன். ஒரு மேஜிக் போல் பளிச்சுன்னு ஆகும். இதை நான் உங்களுக்கு ஸ்கிப் பண்ணலை, வீடியோவை ஃபாஸ்ட் மோடில் தான் வச்சுருக்கேன். தண்ணியில் வெறுமனே பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் சேர்த்துட்டு நல்லா கசக்கி எடுத்தால் போதும். அவ்வளோதாங்க, இந்த டிஷ்யூ நொடியில் பளிச்சுன்னு ஆகும். இதுவே நம்ம கிளாத்தெல்லாம் யூஸ் பண்ணோன்னா கை வலிக்க அதை துவைக்கிறதா இருக்கும். என்னதான் நீங்கள் கை வலிக்க துவைச்சாலும் அதில் பிசு பிசுப்பு தன்மை போகாது, கெட்ட வாடை போகவே போகாது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டாக உங்கள் வீட்டில் வாங்கி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாங்க. அதே போல் ஈஸியாகவும் க்ளீன் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் உங்களுக்கு டேக் ப்ராடக்ட்டில் கொடுத்துருக்கிறேன், கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ useful ஆக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி useful ஆக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.